பப் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். என் பேர் ஹரிஹரன். Everest Chillers private limited, Coimbatore சோமையம்பாளையம்ல நம்ம ஃபேக்ட்ரி இருக்கு. ஸோ நம்மளோட ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் சில்லர்ஸ். கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காகவும் நம்ம சில்லர்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நம்மளோட ஓன் ஃபேக்ட்ரியில் தான் வந்து இன்ஹவுஸில் தான் எல்லா ப்ராடக்ட்டுமே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் பெனிஃபிட் இந்த சில்லர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா effluent treatment plants, food and beverage industries, dairy industries, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா industrial process chillers, anodising plants, இந்த மாதிரி batching plant, R M C batching plants, இதுக்கெல்லாமே வந்து நம்ம சில்லர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பண்ணியிருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா heat pump plus chiller air conditioning. So இதுக்காக நம்ம வந்து இப்போ புதுசாக ஆர்என்டி பண்ணி ஒரு இது கண்டுபிடிப்போம். அதாவது ஏர் கண்டிஷனிங்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், அதுலேருந்து ஜென்ரேட் ஆகிற ஹீட் எனர்ஜியை வச்சு உங்களுக்கு ஹாட் வாட்டராகவும் நம்ம வந்து கொடுக்குறோம். டுவல் பர்பஸ் இது ஆக்சுவலாக டூ இன் ஒன் பர்பஸ் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இந்த மாதிரி யூனிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா hotels, restaurants, hospitals, hostel, colleges இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நீங்கள் வந்து இந்த சில்லர்ஸ் யூஸ் ஆகும். நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக சோலார் பிளான்ட் வச்சு கெய்சர் வச்சு நீங்கள் ஹாட் வாட்டர் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி யூனிட் சிஸ்டம் யூஸ் பண்ணீங்கன்னா power consumption almost sixty percentage வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும் பர் மந்த். கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் ஏசிக்கு போகிறதுக்குள்ள அதுலேருந்து ஹாஃப் ஆஃப் the இது பர்சன்டேஜ் தான் சில்லருக்கு போவீங்க. உதாரணத்துக்கு முப்பது டன் நீங்கள் ஏர் கண்டிஷனிங் பண்ணுறீங்கன்னா நம்மளோட சில்லர் வந்து பதினஞ்சு டன்னே போதும் சஃபிஷியன்ட், இன்க்ளூடிங் ஹாட் வாட்டரோட. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டரு இப்போ வந்து ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கு. நீங்கள் லைவாக டைரெக்டாகவே பார்க்கலாம். ஸோ இது வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் கிச்சனில் இல்லை பாத்திங் பர்பஸ் எங்கே வேணால் நீங்கள் அவுட்லெட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பர் ஹவர் வந்து உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வாட்டர் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஒரு மணி நேரத்துக்கு. ஸோ அப்படி டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் டிகிரிஸ்லேருந்து டுவெல் டிகிரிஸ்ல இருக்கும். இதுல இருக்கிற வாட்டர் தான் வந்து இந்த யூனிட்ல சர்க்குலேட் ஆகும். இதுல இருக்கிற ப்ளோயர் ஃபே மோட்டர் என்ன பண்ணும்னா உங்களுக்கு ஏர் கண்டிஷனிங் சில் ஏர், உங்கள் வீட்டில் வந்து எப்படி ஏசி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த கூலிங் ஏர் வந்து இதில் உங்களுக்கு வரும். டுவெண்ட்டி ஃபோர் டிகிரிஸ்லேருந்து டுவெண்ட்டி செவன் டிகிரிஸ் வரைக்கும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லைக் ஏர் கண்டிஷனிங் தான், அதே தான். பட் இதில் டிஃப்ரெண்ட் என்னன்னா நம்ம வாட்டரை வச்சு நம்ம ஏர் கண்டிஷனிங் கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்னன்னா cost saving, sixty percent cost saving. Copper pipe use பண்ண வேண்டாம், யூபிவிசி பைப்பே போதும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி ஆக்சுவலி. இதோட ஒர்க்கிங் பிரின்சிபல் எல்லாருமே வந்து ஆச்சரியமா கேட்கறது, ஒரு சிங்கிள் கம்ப்ரஸர் வச்சு ஹீட் பம்ப் பிளஸ் சில்லர் எப்படி கொடுப்பாங்க, it is not possible அப்படிம்பாங்க. Nothing is impossible. அதை நாங்கள் பாசிபிளாக பண்ணியிருக்கோம். அது அதுதான் அதோட ஆர்என்டி தான் இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க விஷுவலாக. இதில் வந்து ஒரு சிங்கிள் கம்ப்ரஸரை வச்சு சில் வாட்டரையும் கொடுக்குறோம், ப்ளஸ் ஹாட் வாட்டரும் கொடுக்குறோம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்ப்ரஸர் வந்து கம்ப்ரஸ் பண்ணி ரெஃப்ரிஜரண்ட்டை வந்து வாட்டர் சர்க்குலேஷனுக்கு அனுப்பி அதை கூல் பண்ணும் வாட்டரை டேங்க்ல. அது அப்போ அந்த வாட்டரை கூல் பண்ணும்போது அதுலேருந்து ரிஜெக்ட் ஆகிற ஹீட் எனர்ஜி அதை கன்வெர்ட் பண்ணி அந்த எனர்ஜி மூலியமா ஹாட் வாட்டர் சப்ளை கொடுக்குறோம். ஸோ அந்த கம்ப்ரஸர் கட் ஆஃப் ஆகும்போது இந்த hot water pump, heat pump வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ அந்த பம்ப் ரீசர்க்குலேட் ஆகும்போது அதில் இருக்கிற ஹீட்டை வந்து எடுத்துக்கிட்டு சுடு தண்ணியாக உங்களுக்கு வெளியில் வருது. ஸோ இது வந்து பாசிபிளா அப்படின்னு கேட்கும்போது அதை நாங்கள் பாசிபிள் ஆக்கியிருக்கோம். இது இப்போ நிறையா வந்து இண்டஸ்ட்ரீஸில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மான்செஸ்டர், நான் சொன்ன மாதிரி அந்த ஹோட்டல்ஸில் இப்போ இன்ஸ்டாலேஷன் போயிட்டு இருக்கு. சேம் தேர்ட்டி டன் யூனிட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து எல்லாம் நத்திங் is இம்பாசிபிள்ங்கிறதுக்கு எங்களோட ஒரு இந்த ஆர்என்டி வந்து ஒரு இது ஒரு உதாரணம். ஸோ நம்ம கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜயகுமார் லேஅவுட், சோமையம்பாளையம் பிரிவு, கோயம்புத்தூர்ல தான் இருக்கு மேனுஃபேக்சரிங் யூனிட். தாராளமாக நம்மளோட ஃபேக்ட்ரிக்கு வரலாம், வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணுறதுக்கு என்னோட நம்பர் நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். Nine five double zero eight seven four zero nine zero. இந்த நம்பருக்கு என்ன டேரெக்டாக கால் பண்ணி உங்களோட எந்த ஒரு ரெக்குயர்மெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுக்கறதுக்கு தான் எங்களோட கம்பெனி இருக்குது. ஸோ நாங்கள் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் கஸ்டமைஸ்டு சில்லர் கண்டிப்பாக நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம்.